பச்சை சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளமாக இன்று அரசியலிலே காணப்படுகிறார். கூட்டணி தர்மம் என்று சொல்லிவிடக்கூடாது. இது ஒரு பச்சை சந்தர்ப்பவாதம், ஒரு ஜனநாயக அவமானம். அமைச்சரவையை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கவர்னருக்கு அனுப்பி வையுங்கள் என்று வலியுறுத்தி, பக்தி வேறு அரசியல் வேறு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களை கூட அங்க அழைச்சிருந்தாங்க. அவரே சொல்லியிருக்காரு, மற்றவர்களுக்கு வேண்டாம் அது அரசியலா இருக்கலாம், நான் பக்திக்காக போயிட்டு வந்துட்டேன்ட்டாரு. எங்கிட்ட வராவிட்டால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மிரட்டுவது அப்பட்டமான ஜனநாயக விரோத போக்கு. டெல்லியிலே மீண்டும் அதிகாரத்துக்கு ஒன்றிய அரசிலே வந்து விடுவார்களானால் அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் கடைசி தேர்தலாக இருக்கும். திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட அரசியலுடைய பங்காளிகள். இந்த சூழலை கவனத்தில்
திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
திருப்பூர் மாநகரில் ஊடக நண்பர்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். அனைத்து ஊடக உறவுகளுக்கும் மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் மாலை நேர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதலாவதாக திருப்பூர் மாநகரத்தில் பல்லடத்தில் பணியாற்றிய நியூஸ் செவன் செய்தி தொலைக்காட்சியுடைய செய்தியாளர் நேசபிரபு அவர்கள் கொடூரமான முறையில் சமூக விரோத சக்திகளால் படுகாயப்படுத்தப்பட்ட அந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏற்கனவே இது குறித்து எங்களுடைய கண்டனத்தையும் நாங்கள் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கின்றோம். தற்போதும் அந்த ஊரிலே நாங்கள் முகாமிட்டிருக்கக்கூடிய சூழலில் அவருக்கான எங்களுடைய தார்மீக ஆதரவையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜனநாயகத்துடைய செவிகளாகவும் விழிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்கள், பத்திரிகை துறையை சேர்ந்தவர்கள். அவர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவது என நாங்களெல்லாம் கருதி அவருக்கும் அவரை போன்று துணிச்சலாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து செய்தியாளர்களுக்கும் ஒளிப்பதிவு கலைஞர்களுக்கும் எங்களுடைய தார்மீக ஆதரவை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தர்ப்பவாத அரசியலுடைய பேரபாயத்தை புரிந்து கொண்டு உற்று நோக்கி அது பற்றிய விவாதத்தை இன்று தொடங்கியிருக்கிறது. நிதிஷ்குமார் அவர்கள் கடந்த காலங்களில அவ்வப்போது கூட்டணிகளை மாற்றியிருக்கின்றார், அரசியல் நிலைப்பாடுகளை மாற்றியிருக்கின்றார். அதை தவறென்று நாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டில் ஒரு அரசியல் கட்சி ஒரு நிலைப்பாடை எடுப்பதும் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளுடைய முடிவுகளுக்கேற்ப கூட்டணி நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்வதும் தவிர்க்க முடியாதது. ஆனால் நிதிஷ்குமார் அவர்கள் பச்சை சந்தர்ப்பவாதத்துடைய அடையாளமாக இன்று அரசியலிலே காணப்படுகிறார். கடந்த காலங்களிலே வி பி சிங் அவர்களால் உருவாக்கப்பட்ட வட இந்திய அரசியல் ஆளுமைகளிலே அவரும் ஒருவர். முலாயம் சிங் யாதவ், ஜார்ஜ் பெர்னாண்டஸ், லாலு பிரசாத் யாதவ், ராம்விலாஸ் பாஸ்வான் போன்ற பல ஆளுமைகளிலே அவரும் ஒருவராக இருந்தார். லாலு பிரசாத் யாதவ் அவர்களோடு கருத்து மோதல் ஏற்பட்டு தனி கட்சியை கண்டார். அவையெல்லாம் தவறானதாக நான் கருதவில்லை. நான் ஏற்கனவே சுட்டி காட்டியது போல இந்திய அரசியலில அவையெல்லாம் சகஜமான ஒன்றாக மாறியிருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசியல் நகர்வுகளும் அடிக்கடி அவர் செய்து கொண்ட கூட்டணி மாற்றங்களும் எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாது. ஒரு ஜனநாயக அவமானம். பதினெட்டு மாதங்களுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியோடு தொடர்பில் இருந்தவர், நல்ல உறவோடு இருந்தவர், தன்னுடைய முதலமைச்சர் பதவிக்கு இருப்புக்கு ஆபத்து ஏற்பட்டவுடன் லாலு பிரசாத் யாதவ் அவருடைய ராஷ்டிரிய ஜனதா தளத்தோடு இடதுசாரி கட்சிகளோடு கூட்டணி கண்டு ஒரு புதிய ஆட்சியை நடத்தப் போவதாக கூறினார். அதன் பிறகு பாசிசத்துக்கு எதிராக ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு, பாரதிய ஜனதா கட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கோடு இந்தியா முழுக்க எல்லா எதிர்கட்சிகளையும் இணைக்கப் போகிறோம் என்று சொல்லி அந்த முயற்சியிலே ஈடுபட்டு ஒரு வழியாக இந்தியா கூட்டணி என்ற பெயரிலே ஒரு களத்தை அமைத்தார். நாடு முழுக்க ஒரு எதிர்பார்ப்பு உருவாகியது. எதிரும் புதிருமான கட்சிகளெல்லாம் அந்த கூட்டணி நோக்கி வந்த வண்ணம் இருந்த சூழலில கடந்த ஒரு வாரமாக நடைபெற்ற சில நிகழ்வுகள் என்னவென்பது நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியவில்லை. ஆனால் இன்று அவர் ராஜினாமா செய்துவிட்டு பதினெட்டு மாதங்களுக்கு முன்பாக எந்த பாஜகவை எதிர்த்து கடுமையாக அரசியல் விமர்சனம் செய்தாரோ அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக நாடு முழுக்க எதிர்கட்சிகளெல்லாம் ஒருங்கிணைய வேண்டும் என்று எவ்வளவு அழுத்தமான கருத்துக்களை பேசினாரோ அவற்றுக்கு எதிராக மீண்டும் தன்னுடைய முதலமைச்சர் பதவிக்கு ஆதரவான ஒரு சூழலை பாஜக வெளிப்படுத்தியவுடன் காலையில் ராஜினாமா செய்துவிட்டு இன்று மீண்டும் முதலமைச்சர் பதவியோடு பாஜக கூட்டணியில் இணைந்து மீண்டும் ஒரு புதிய பாதையை அவர் தொடங்கியிருக்கின்றார். இது புதிய பாதை அல்ல, நச்சு பாதை. இந்தியாவில் மட்டுமல்ல, ஆசிய கண்டத்திலேயே நிதிஷ்குமாரை போன்ற ஒரு பச்சை சந்தர்ப்பவாத அரசியல் தலைவர் யாரும் இல்லை என்ற ஒரு சூழலை அவர் இன்று உருவாக்கியிருக்கிறார்.
நான் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல ஒரு அரசியல் கட்சி என்பது ஒரே கூட்டணியில்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. அவருடைய நிலைப்பாடுகளுக்கு ஏற்ப தேர்தல் வருகின்ற போது ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கிக் கொள்வதும் ஒரு புதிய கூட்டணியில் இடம்பெறுவதும் சகஜமான ஒன்று. ஆனால் இவரை போன்று பதவியை மட்டுமே மையமாக வைத்து தன்னுடைய இருப்பை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எல்லா விதமான சுயநல நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளக்கூடிய போக்கை கூட்டணி தர்மம் என்று சொல்லிவிடக்கூடாது. இது ஒரு பச்சை சந்தர்ப்பவாதம், ஒரு ஜனநாயக அவமானம். இது போன்ற அரசியல்வாதிகளை நாட்டு மக்கள் புறக்கணிக்க வேண்டும், பலகீனப்படுத்த வேண்டும். அடுத்து எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி திருச்சி மத்திய சிறைச்சாலையை பல்லாயிரக்கணக்கான மக்களோடு மனிதநேய ஜனநாயக கட்சி முற்றுகையிட இருக்கின்றது. கோரிக்கை ஒன்றுதான், இருபது ஆண்டுகளை கடந்து தமிழக சிறைகளிலே சமூக வழக்குகள் தொடர்பாக வாடி வதங்கிக் கொண்டிருக்கக்கூடிய முப்பத்தி ஆறு கைதிகள் உள்ளிட்ட அனைவரையும் சாதி மத வழக்கு பேதமின்றி தமிழக அரசு முன்விடுதலை செய்ய வேண்டும். இவற்றில் பேதம் காட்டக்கூடாது. தமிழக அரசு இந்த விவகாரத்தில் மனிதநேய ஜனநாயக கட்சியின் தொடர் போராட்டங்களின் விளைவாக எங்களை போன்ற சில ஜனநாயக சக்திகளுடைய நடவடிக்கைகளின் காரணமாகவும் கூட சிலருக்கு முரண் வழங்கியிருக்கிறது. அது சிறை விடுப்பு, நிரந்தர விடுதலை அல்ல. எப்போது வேண்டுமென்றாலும் அரசு அதை ரத்து செய்யலாம். ஆனால் நாம் சொல்வது, பேரறிவாளன் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட ஏழு தமிழர்கள் விவகாரத்தில் அன்றைய அதிமுக அரசு அமைச்சரவையை கூட்டி தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்பி வைத்தது. கவர்னர் தாமதித்தவுடன் சட்டப்பூர்வமாக அந்த சிறைவாசிகளுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் அதை உச்சநீதிமன்றத்துக்கு எடுத்து சென்று வாதாடி பேரறிவாளர் ரவிச்சந்திரன் உள்ளிட்ட எல்லோரையுமே விடுதலை செய்து வைத்தார்கள். நிரந்தரமான விடுதலை கிடைத்தது. அதே போன்றுதான் முப்பத்தி ஆறு சமூக வழக்கு தொடர்புடைய கைதிகள் உட்பட அனைவருடைய விடுதலைக்கும் தமிழக அரசு மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவையை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த தீர்மானத்தை கவர்னருக்கு அனுப்பி வையுங்கள் என்று வலியுறுத்தி தான் இந்த சிறை முற்றுகையை நாங்கள் நடத்துகின்றோம். இவர்கள் உள்துறை அமைச்சர் மூலமாக ஒரு கோப்புகளை இது தொடர்பாக கவர்னருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். உள்துறை செயலாளர் மூலமாக அனுப்பப்படக்கூடிய கோப்புகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் கவர்னர் மாளிகைக்கு இல்லை என்பது சட்ட வல்லுநர்கள் கூறக்கூடிய கருத்து. ஆனால் அமைச்சரவை கூட்டி தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி வைத்தால் அதற்கு கட்டாயமாக கவர்னர், ஆளுநர் அவர்கள் பதிலளிக்க வேண்டும்.
ஆனால் தமிழக அரசு தான் செய்ய வேண்டிய நியாயமான கடமையை இந்த விஷயத்திலே செய்ய தவறி இருக்கிறது. எனவேதான் இந்த விஷயத்தில் ஒரு முழக்கத்தை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். நிரந்தர விடுதலையே லட்சியம், அதற்கு அமைச்சரவை தீர்மானம் அவசியம் என்ற முழக்கத்தை முன்வைத்து எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி திருச்சி மத்திய சிறைச்சாலையை பல்லாயிரக்கணக்கான மக்களோடு நாங்கள் முற்றுகையிடவிருக்கின்றோம். அதற்கான ஆயத்த பணிகளை நாங்கள் தொடங்கி கொண்டிருக்கின்றோம். அடுத்து நீங்கள் எல்லாம் எதிர்பார்ப்பீர்கள், நாடாளுமன்ற தேர்தலிலே என்ன நிலைப்பாடு என்ற கேள்வி நீங்கள் முன்வைப்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். அது ஆவலான ஒரு கேள்விதான். மக்கள் அதை நோக்கி மக்களுடைய சிந்தனைகள் திரும்பிக் கொண்டிருப்பதை நாம் உணர்கின்றோம். நாங்கள் பிப்ரவரி பத்தாம் தேதி அந்த போராட்ட களத்தை வெற்றிகரமாக நடத்திவிட்டு தான் நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு குறித்த விவகாரங்களை நாங்கள் கையில் எடுக்க வருகின்றோம். ஏதாவது கேள்வி இருந்தால் நீங்க கேளுங்க. அந்த கட்சி அவங்க முடிவெடுத்து அவர்கள் இத்தகைய ஒரு கூட்டணி நோக்கி நகர வேண்டும் என்று மாநாட்டை நடத்தி அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த கட்சியுடைய நிலைப்பாடு, அந்த கட்சியுடைய தொண்டர்கள் தான் அது குறித்து பேச வேண்டும். ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு. அதே போல அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து அவங்க அதிமுகவுடைய தலைவர்கள் அழைத்து அந்த மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. இது பற்றி நாம் எதுவும் கருத்து சொல்ல விரும்பல. அந்த கட்சியுடைய நிலைப்பாடு அது. அதாவது ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு கடவுள் நம்பிக்கை உண்டு. முஸ்லிம்கள் அல்லாவை வணங்குகிறார்கள், கிறிஸ்தவர்கள் ஜீசஸை முன்னிறுத்துகிறார்கள், இந்து சமுதாய மக்கள் பல கடவுள்களை வணங்கினாலும் ராமரையும் தங்களுடைய முக்கியமான கடவுள்களாக நினைக்கிறார்கள். அதை நம்ம யாருமே வந்து கொச்சைப்படுத்த முடியாது. அது அந்த மக்களுடைய நம்பிக்கை, உணர்வு. நாங்கள் யாருமே வந்து ராமருக்கு எதிரானவர்கள் அல்ல. ராமர் என்பது எங்களோடு தாயாய் பிள்ளையை வாழக்கூடிய இந்து சமுதாய மக்கள் மதிக்கக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். அதை நாங்கள் யாருமே விமர்சிக்கலை. நல்லா புரிந்து கொள்ளணும். இதை அரசியல் ஆதாயத்துக்காக பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் போன்ற சங் பரிவார் அமைப்புகளைச் சேர்ந்தவர்களும் கையில் எடுத்துக்கொண்டு மக்களை பக்தி மயப்படுத்துவதற்கு பதிலாக பக்தியின் வழியாக அரசியல் மயப்படுத்தி அவர்களை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று முனைப்பு காட்டுகிறார்கள். அதை இந்த நாட்டிற்குரிய ஜனநாயக சக்தியில் யாருமே ஏற்கவில்லை. ராமரை நீங்கள் கடவுளாக வணங்குங்கள். அவருக்கு நீங்க கோயில் கட்டிருக்கீங்க, அவருக்கு வந்து பல்வேறு இடங்களை நாடு முழுக்க கோயில்கள் இருக்கு, அவருக்கு நீங்க பூஜை செய்யுங்க, வணங்குங்க. அதை யாரும் குறை சொல்ல போறதில்லை. எப்படி குறை சொல்ல முடியும்? குறை சொல்ல நியாயமும் இல்லை. ஆனால் அயோத்தியை மையமாக வைத்து சர்ச்சைக்குரிய ஒரு தீர்ப்பின் வழியாக கைப்பற்றப்பட்ட ஒரு இடத்தில் நாங்கள் இத்தகைய நிலைப்பாடுகளை எடுக்கின்றோம் என்ற பெயரில் அவர்கள் செய்யக்கூடிய இந்த விஷயங்களை பெரும்பான்மை இந்து சமுதாய மக்களை ஏற்கவில்லை. அவங்களே சொல்றாங்க, பக்தி வேறு அரசியல் வேறு. இப்போ ரஜினிகாந்த் அவர்களை கூட அங்க அழைச்சிருந்தாங்க. அவரே சொல்லியிருக்காரு, மற்றவர்களுக்கு வேண்டாம் அது அரசியலா இருக்கலாம், நான் பக்திக்காக போயிட்டு வந்துட்டேன்ட்டாரு. அதனால அங்க போறவங்க எல்லாருமே பாரதிய ஜனதா கட்சி பக்தியின் அடிப்படையில் தங்களை ஆதரிப்பாங்கன்னு நினைச்சாங்கன்னா அது தப்பு கணக்கு. பக்தியின் அடிப்படையில் அங்க இந்து சமுதாய மக்கள் அங்க போற போறாங்க, அதை அவங்க தப்பு கணக்கு போட்டு திசை திருப்புறாங்கன்னா நாட்டுக்குரிய ஜனநாயக சக்திகள் இந்த விஷயத்தை விழிப்பாக இருந்து மக்களை தெளிவுபடுத்த வேண்டும்.
கூட்டணிங்கிறது அந்தந்த தனி கொள்கை, கட்சியோட தனிப்பட்ட கொள்கை. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நபர் வந்து நேற்று ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, அதிமுக வந்து தங்கள் கூட்டணிக்குள்ள வரலைன்னா பின் விளைவுகளை சந்திக்க வேண்டுமா ஒரு மிரட்டும் துணியில போற. அதை ஒரு கட்சியை எப்படி பாக்குறீங்க?
அதாவது கூட்டணிக்கு அழைப்பு விடுறது தவறில்லை, யாராக இருந்தாலும். இப்ப திமுக எங்களை கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லுவோம், காங்கிரஸ் தன்னுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லுவோம், அதிமுக எங்க கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியுடைய நிலைப்பாடுகள். ஆனா எங்கிட்ட வராவிட்டால் பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று மிரட்டுவது அப்பட்டமான ஜனநாயக விரோத போக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் சொன்னோம்னா, இந்த நாட்டுல எங்களுக்கு எதிராக யாரும் செயல்படக்கூடாது, எங்களுடைய வெற்றிக்கு யாரெல்லாம் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறீர்களோ, அது திமுகவா இருந்தாலும் அண்ணா திமுக இருந்தாலும் உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் என்பதை போல அவர்கள் மிரட்டுகிறார்கள். இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இத்தகைய பேச்சுகள் ஜனநாயக விரோதமானது, இந்தியாவுடைய பாரம்பரியமான அரசியல் பண்பாடுகளுக்கு எதிரானது. அதாவது நமக்கு என்ன பயமா இருக்குன்னா, இந்த நாடு இத்தகைய சக்திகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் எந்த ஆட்சியும் அரசியலும் அமைய வேண்டும் என்பதுதான் நம்ம நிலைப்பாடு. இப்போ ஆஹ் இப்போதே தேர்தலுக்கு முன்பாகவே இத்தகைய வேலைகளை அவங்க அச்சுறுத்தல்களை தொடங்கியிருக்காங்கன்னு சொன்னா, தேர்தலுக்கு பிறகு என்ன ஆகும்? இந்த நாடு இவர்களிடம் பாதுகாக்கப்பட்டு ஒரு காங்கிரசின் தலைமையில அல்லது ஒரு மூன்றாவது அணியின் தலைமையில இந்த நாட்டுடைய ஒன்றிய அரசு அமைய வேண்டும் என்று நாட்டு மக்களில் கணிசமானவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தப்பி தவறி மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்து விடுவார்களேயானால், தப்பி தவறி இத்தகைய மிரட்டல்களை விடுக்கக்கூடிய, அரசியலிலே ரவுடித்தனத்தை புகுத்தக்கூடிய இத்தகையவர்கள் மீண்டும் தப்பி தவறி டெல்லியிலே மீண்டும் அதிகாரத்துக்கு ஒன்றிய அரசிலே வந்து விடுவார்களேயானால், அநேகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தான் கடைசி தேர்தலாக இருக்கும். நாட்டுல ஜனநாயகம் செத்துரும். எந்த அளவுக்கு இவங்க போயிடுவாங்கன்னு சொன்னோம்னா, கூட்டாட்சி தத்துவத்தை சிதைத்து மாநில உரிமைகளை மொத்தமாக பறித்து முதலமைச்சருடைய அந்தஸ்தை மேயர் அந்தஸ்தா மாத்திடுவாங்க. இப்ப திருப்பூர்ல உங்க மாநகரத்துல மேயர் இருக்கார் இல்லையா, அந்த அந்தஸ்துக்கு முதலமைச்சருடைய அதிகாரத்தை குறைச்சிருவாங்க. எம்எல்ஏக்களுடைய அதிகாரம் என்பது கவுன்சிலருடைய அதிகாரமா ஆயிடும். சரியா? கவர்னருக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்துருவாங்க. பிரதமர் பதவி என்பது ஏறத்தாழ அதிபர் பதவியாக மாற்றப்பட்டுவிடும். இதுதான் சங் பரிவார் சக்தியுடைய மறைமுகமான திட்டம். அதை நோக்கி தான் போறாங்க. அதை அதை நிரூபிக்கும் விதமாக தான் சொல்றாங்க, எங்கிட்ட வராவிட்டா பின்விளைவுகளை சந்திக்க வேண்டும் வரும்னு சொல்றாங்க. ஏற்கனவே திமுக அண்ணா திமுக கட்சிகளை பார்த்து நானு இன்னும் பல ஜனநாயக சக்திகள்லாம் என்ன சொல்றேன்னு சொன்னோம்னா, தமிழ்நாட்டை பாதுகாக்கணும்னா ரெண்டு திராவிட கட்சிகளும் பலமாக இருக்கணும். ரெண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு அரசியல் வலிமையோடு இருக்க வேண்டும். சண்டை வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு மட்டுமே இருக்க வேண்டும். அவர்களுக்கு இடையிலான அந்த சண்டையை மக்கள் ரசிக்க வேண்டும். ஒண்ணு ஆட்சிக்கு திமுக வரணும், இல்லாட்டி அண்ணா திமுக வரணும். எதிர்கட்சியா ஒண்ணு திமுக வரணும், இல்ல அண்ணா திமுக வரணும். இதை தான் நாங்கெல்லாம் விரும்புறோம். ஏன்னு சொன்னோம்னா, ஆஹ் இந்த ரெண்டு கட்சிகளுக்கு உள்ள சில வேறுபாடுகள் இருக்கு. அது அவங்களுக்குள்ள சண்டை, யார் கொள்கை பிடிப்புல முன்ன பின்ன என்பதை போன்ற விவாதங்கள் எல்லாம் உண்டு. நம்ம அதை சப்ஜெக்ட் போக விரும்பல. ஆனா அரசியல் சண்டை என்பது தமிழ்நாட்டில் திமுக அல்ல அண்ணா திமுகவுக்கு மட்டுமே தான் இருக்கணும். அரசியல் அணி என்பது திமுக அல்ல அண்ணா திமுகவுக்கு மட்டுமேனதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு அணிகளில் ஒரு அணி தான் வெற்றி பெற வேண்டும். மூன்றாவதாக யாரும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே இதே பாஜகவை சேர்ந்தவர்கள் கலகங்கள் இல்லாத தமிழ்நாடு, கவலைகள் இல்லாத தமிழ்நாடு என்ற ஒரு முழக்கத்தை வச்சாங்க. அதாவது ரெண்டு திராவிட கட்சியில ஒரு திராவிட கட்சியை முதல்ல அழிச்சிருது.
அந்த திராவிட கட்சி அழிச்சிட்டு அந்த இடத்துல இவங்க வந்துடுது, வந்த பிறகு இன்னொரு திராவிட கட்சி அழிச்சிடுறது. இந்த நேரத்துல தான் நம்ம என்ன சொல்றோம்னா, திமுகவும் அண்ணா திமுகவும் திராவிட அரசியலுடைய பங்காளிகள். இந்த சூழலை கவனத்திலே கொண்டு இருவருமே, இரண்டு சக்திகளுமே தமிழ்நாட்டின் நலனை கருதி சில அரசியல் வியூகங்களை பண்ண வேண்டும். இதுதான் எங்களுடைய விருப்பம். இது போன்ற அச்சுறுத்தல்கள், எங்களுக்கு கூட்டணிக்கு வராவிட்டால் பின்விளைவை சந்திக்க வேண்டும் என்ற அரசியல் அச்சுறுத்தல்கள் ஜனநாயக விரோதமானது. தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை அடையாளம் காண வேண்டும். நாட்டு மக்களுக்கு நாம் இவர்களுடைய முகத்திரையை கிழித்து இவருடைய ஜனநாயக விரோத போக்கை எடுத்து வைக்க வேண்டும்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.